எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதாவது இந்தியாவில் இருக்கிற ஒரு ஸ்கீம் இது. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் கூட நம்ம சொல்லலாம். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் வந்து ஷார்ட்டாக வந்து PPFன்னு சொல்லுவாங்க, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டை. இது வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை எப்படி இன்வெஸ்ட் பண்ண முடியும், எங்கே போய் இதை ஓப்பன் பண்ணலாம், இந்த அக்கௌண்ட் எங்கே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம், இது எவ்வளோ வருஷம் கழித்து நம்ம வித்ட்ரா பண்ண முடியும், இதில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் நமக்கு வரும். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கவர்மெண்ட்டால் எடுத்து நடத்துறதுனால இதில் எந்த ஒரு ஏமாத்ததும் கிடையாது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன அமௌண்ட் கட்டுறீங்களோ mostly double of the amount உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் வித்ட்ரா பண்ணும்போது. அதே மாதிரி இந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் உங்கள் பசங்களோட ஹையர் எஜுகேஷனுக்கு செலவு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பசங்களோட கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு வேணால் இந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு ஒரு லம்ப் அமௌண்ட் கிடைக்கும் சில வருஷங்களுக்கு அப்புறம். இது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். நீங்கள் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு முறையாக நம்ம சேனலுக்கு வரதா இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ that நீங்கள் வந்து இந்தியாவோட எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஓட இன்ஃபர்மேஷன்ஸ், அதாவது கவர்மெண்ட்டுக்கு எப்படி கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸும் மிஸ் பண்ண மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஐடி ஜாப்ஸோட இன்ஃபர்மேஷன்ஸுமே மிஸ் பண்ண மாட்டீங்க. ஐடி ஜாப்ஸும் நம்ம எல்லாமே போட்டுட்ருக்கோம். எங்கெல்லாம் ஐடி ஜாப்ஸ் ஓப்பனாக இருக்குது அந்த வேகன்சியும் நம்ம போடுறோம். கவர்மெண்ட் ஜாப்ஸ் எங்கெல்லாம் வேகன்சி இருக்குது, எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கு எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறதும் இந்த சேனலில் நம்ம பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கனடாக்கு எப்படி போகிறது, கனடாவோட இமிக்ரேஷன் நியூஸு, அதே மாதிரி கனடாக்கு நீங்கள் விசிட்டர் விசாலாம் போயிட்டு அங்கேருந்து எப்படி ஒர்க் பர்மிட்டாக கன்வெர்ட் பண்ணுறது, அதே மாதிரி கனடாவோட இமிக்ரேஷனோட அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம இந்த சேனலில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ that நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நாங்களுக்கும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோஸ் தான் நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதாவது PPFன்னு சொல்லுவாங்க. இந்த PPF வந்து நம்ம எங்கே போய் வந்து இந்த கிரியேட் பண்ண முடியும், அதாவது எங்கே போய் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணலாம். அதை தவிர பேங்க்ஸில் போய் ஓப்பன் பண்ணலாம். அதாவது கவர்மெண்ட் பேங்க்ஸ்லேயும் ஓப்பன் பண்ணலாம், ப்ரைவேட் பேங்க்ஸ்லேயும் ஓப்பன் பண்ணலாம். அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனாகவும் நம்ம ஓப்பன் பண்ண முடியும். ஆனால் பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போய் ஓப்பன் பண்ணுறது தான். நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போய் எனக்கு PPF open பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக ஓப்பன் பண்ண முடியும் PPF. இது வந்து ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்னு கூட நம்ம சொல்லலாம். இதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம அதாவது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க ஆசைப்பட்றேன். உங்களால் மந்த்லி உங்கள் சேலரியிலேருந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட கொஸ்டின். இதை வந்து கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சில அமௌண்ட் சொல்லுவீங்க, இதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அவங்க லைஃப்பில் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டும் நம்மளும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ரொம்ப நமக்கு பிற்காலத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் மற்றவங்களுக்கு. கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம இப்போ அடுத்தது டீட்டெயிலாக இந்த PPF பற்றி பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா PPFல மினிமம் அமௌண்ட் வருஷத்துக்கு எவ்வளோ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபா தாங்க. வெறும் 500 ரூபா நீங்கள் PPFல போட்டால் போதும் வருஷத்துக்கு. இது வந்து மாதத்துக்கு ஒரு 50 50 ரூபாய் போட்டிங்கனாலே உங்களுக்கு வருஷத்துக்கு ஈஸியாக 500 ரூபா வந்துடும். அதனால் ஈஸியாக இந்த அமௌண்ட் வந்து நம்ம ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போல்லாம் ஐடியில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து எல்லாருமே வந்து ஒரு 80,000லேருந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சேலரி வாங்குறோம்னா, ஒரு மந்த்லி சேலரியே 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்குறோம்னா நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஈஸி ஸ்கீம்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா முடியும் நம்ம வருஷத்துக்கு இதில் போட முடியும். இது வந்து நீங்கள் ஒன்ஸ் 1.5 லட்ச ரூபா நீங்கள் போட்டிங்கன்னா அது நீங்கள் எடுக்கும்போது அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட சேர்த்து தான் வரும். அதனால் இது ரொம்ப பெனிஃபிட்ஸான ஸ்கீமு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது அண்டர் 80Cல இந்த 1.5 லட்ச ரூபா நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா, மேக்ஸிமம் அமௌண்ட் போட்டிருந்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாயுமே உங்களால் காமிக்க முடியும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் போடுறீங்களோ அந்த அமௌண்ட் அப்படியே உங்களால் 80Cல காமிக்க முடியும். நீங்கள் இவ்வளோதான் அமௌண்ட் போடணுங்கிறதும் கிடையாது. அதாவது மினிமம் அமௌண்ட் 500 ரூபா, 500 ரூபாலேருந்து 1.5 லட்ச ரூபாக்குள்ளே நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணால் போடலாம். 2000 போடலாம், 3000 போடலாம், 4000 போடலாம். வருஷத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணால் நீங்கள் போடலாம். ஆனால் மினிமம் 500 ரூபா போடணும். மேக்ஸிமம் 1.5 லட்ச ரூபா. 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலேயும் போட முடியாது, 500 ரூபாய்க்கு கீழே போட்டாலும் நமக்கு பெனால்ட்டி இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதும் பார்க்கலாம். அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் என்ன அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது வட்டி விதம். அதாவது நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கு, பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கு நீங்கள் என்ன அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ PPFல, அதுக்கு எவ்வளோ வட்டி வந்து இந்த கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7.1% வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த 2020, 24, 25க்கு வந்து 7.1% வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து வருஷா வருஷம் மாறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது வருஷத்துக்கு வருஷம் மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸுங்கிறவங்க மட்டும்தான், இந்தியன் கவர்மெண்ட்ல மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸுங்கிறவங்க தான் இதை டிசைட் பண்ணுறாங்க PPFக்கு இந்த வருஷத்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு. ஆனால் கடந்த சில வருஷங்களாக இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறவே இல்லை, அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் இருக்குது. 2020-20லேருந்து பார்த்தீங்கன்னா 7.1% தான் இருக்குது. 2020-25 முடியும். கடந்த ஒரு 5 வருஷமாகவே இதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் இருக்கே தவிர இதுக்கு கம்மியும் ஆகலை, ஜாஸ்தியும் ஆகலை. நீங்கள் அதனால் 15 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அமௌண்ட் நீங்கள் போட்டுட்டு 15 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல லம்ப் அமௌண்ட்டே கிடைக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ பார்க்கலாம். ஒரு 10,000 நீங்கள் போடுறீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறதும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் PPFல வந்து வருஷத்துக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஆனால் நான் வந்து 15 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ எனக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த லிங்க் போய்க்கோங்க. இந்த லிங்க் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த லிங்க் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் கேல்குலேட் பண்ண முடியும். நம்ம இப்போ வந்து சும்மா ரஃபாக கேல்குலேட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி வந்து நான் வந்து ஒரு 10,000 ருபீஸ் போடுறேன் இங்கே. இயர்லி வந்து ஒரு 10,000 ருபீஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா 15 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 7.1%, இப்போ இருக்கிற 7.1% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் வந்து நீங்கள் 1.5 லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க 15 வருஷத்துக்கு. அதாவது இயர்லி வந்து 10,000 10,000ஆக போட்டு 15 வருஷத்துக்கு நீங்கள் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னா டோட்டலாக இப்போ 1,50,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட், அதாவது உங்களோட வட்டி மட்டும் எவ்வளோ இதுக்கு அவங்க கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,21,214 ரூபா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், அதாவது வட்டி மட்டுமே. அதை தவிர மெச்சூரிட்டி வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வட்டியும் சேர்த்து நீங்கள் போட்ட அமௌண்ட்டும் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ கையில் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணலாம், அதாவது எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,71,214 ரூபா உங்களால் எடுக்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டதோட டபுள் the rate பக்கத்தில் வந்துருச்சு. அதாவது நீங்கள் போட்டது இப்போ 1,50,000 ரூபா, ஆனால் வந்து டபுள் the ரேட்டுங்கிறது 3 லட்ச ரூபா, அதுக்கும் நியர்பை வந்துருச்சு. அதாவது 2,71,214 ரூபா கிட்ட உங்களால் எடுக்க முடியும் 15 வருஷம் கழிச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸாக இருக்கும் உங்களுக்கு. 15 வருஷம் கழிச்சு இந்த அமௌண்ட்டை வச்சு நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களோட குழந்தைங்களோட எஜுகேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம், ஹையர் எஜுகேஷன் யூஸ் பண்ணலாம், இல்லை கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணலாம். இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம், எலிஜிபிலிட்டி என்ன, இந்த அக்கௌண்ட்டை நான் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் என்னோட எலிஜிபிலிட்டி என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், அதே மாதிரி அடல்ட்டாக இருக்கணும். இது ரெண்டு தான் இருக்கணும். இந்த ரெண்டு எலிஜிபிலிட்டி நீங்கள் மீட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு டவுட் வரலாம், ஒருத்தருக்கு ஒரு அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ண முடியும்னா இல்லை 2-3 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ண முடியும், 2-3 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. அதே வந்து உங்களுக்கு பையனோ பொண்ணோ இருந்தாங்கன்னா behalf of your son, behalf of your daughter, அதாவது உங்க பொண்ணு பையன் பேர்லையும் பொண்ணு பேர்லையும் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், உங்க ஒய்ஃப் பேர்லையும் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 4 அக்கௌண்ட் கிட்ட ஓப்பன் பண்ண முடியும். ஆனால் ஒருத்தருக்கு ஒரு அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ண முடியும். இது ஈஸியாக எங்கே ஓப்பன் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் தான் வந்து பெஸ்ட் பிளேஸ் இந்த PPF அக்கௌண்ட்டை நீங்கள் ஈஸியாக ஓப்பன் பண்ணுறதுக்கு. இப்போ உங்களுக்கு இன்னொரு டவுட் வரலாம், அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு இயர் வந்து நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன், அதாவது 2020-24க்கு நான் வந்து PPF அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டேன், நான் அமௌண்ட் டெபாசிட் பண்ணிட்டேன். 2020-25க்கு என்னால் போட முடியல, நான் மிஸ் பண்ணிட்டேன், மறந்துட்டேன், இல்லைன்னா என்னால் போட முடியல. 2020-26க்கு போகிறீங்க, அப்போது வந்து எவ்வளோ இதுக்கு அப்போ மிஸ் பண்ணால் இது வந்து இந்த அக்கௌண்ட் வந்து டீஆக்டிவேட் ஆயிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் வந்து டீஆக்டிவேட் ஆயிருக்கும். நீங்கள் ஒன்ஸ் ஒரு இயர் வந்து நீங்கள் பண்ணலைன்னா டீஆக்டிவேட் ஆயிரும். அப்போ அதை இந்த அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த இயர்ஸ்க்குலாம், அதாவது சப்போஸ் நீங்கள் 2020-25 மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த 2025 வந்து ஒரு 500 ருபீஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக மினிமம் சார்ஜ் கட்டணும். ப்ளஸ் பெனால்ட்டி சார்ஜ் 50 ரூபா. ஏன்னா நீங்கள் மிஸ் பண்ணதுக்காக பெனால்ட்டி சார்ஜ் 50 ரூபா. 500 ருபீஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மினிமம் அமௌண்ட் 500 ருபீஸ், அது உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டில் சேர்ந்துரும். பெனால்ட்டி சார்ஜ் 50 ரூபா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் சேராது. நீங்கள் மிஸ் பண்ணதோட பெனால்ட்டி சார்ஜ் தான் அந்த 50 ரூபா. ஸோ நீங்கள் வந்து ஒரு வருஷம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா 550 ருபீஸ் வந்து கட்டி நீங்கள் ஆக்டிவேட் பண்ண வேண்டியிருக்கும் அந்த அக்கௌண்ட்டை. சப்போஸ் நீங்கள் வந்து 3 வருஷம் நடுவில் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபா ப்ளஸ் 150 ரூபா. அதாவது 1500 ரூபாங்கிறது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு, வருஷத்துக்கு 500 ரூபாங்கிறது 3 வருஷத்துக்கு 1500 ரூபா. அதே மாதிரி வருஷத்துக்கு பெனால்ட்டி சார்ஜ் 50 ரூபாங்கிறதுனால 3 வருஷத்துக்கு 150 ரூபா. ஸோ இது ரெண்டையுமே சேர்த்து நீங்கள் வந்து கட்டி தான் நீங்கள் ஆக்டிவேட் பண்ண முடியும் உங்கள், அதாவது உங்களோட PPF அக்கௌண்ட்டை. இப்போ அது டீஆக்டிவேட் ஆகிருந்துச்சுன்னா உங்களோட ஆக்டிவேட் பண்ணணும்னா என்னெல்லாம் missing charges plus penalty charges, deposit plus penalty charges கட்டி தான் நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஆக்டிவேட் பண்ண முடியும். இப்போ அடுத்தது பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் க்ளோஷர். இந்த ப்ரீமெச்சூர் க்ளோஷர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் வந்து PPFல வந்து அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, இயர்லி இயர்லி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஏதோ மிடில் ஆஃப் the 15 இயர்ஸ்க்குள்ள நீங்கள் வந்து இந்த ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். எப்போ இதை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த PPF ஆரம்பித்து ஒரு 5 இயர்ஸ் முடிஞ்சிருக்கணும். இந்த 5 இயர்ஸ் முடியாமல் நீங்கள் முன்னாடி 4வது இயர்லேயோ 3வது இயர்லேயோ ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ண முடியுமாலாம் முடியாது. மினிமம் ஆஃப் 5 இயர்ஸ் வந்து இது முடிஞ்சிருக்கணும். மினிமம் ஆஃப் 5 இயர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சப்போஸ் நீங்கள் 7th year போகிறீங்க, 7th year போயிட்டு எனக்கு வந்து ஒரு எமர்ஜென்சியாக இருக்குது, எனக்கு வந்து இந்த பணம் எனக்கு தேவைப்படுது, இல்லைன்னா நீங்கள் வந்து வெளிநாடு போகிறீங்க, பர்மனெண்ட்டாக நீங்கள் என்ஆர்ஐயாக மாறுறீங்க அப்படின்னா இந்த ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ண முடியும். அந்த 7000 ரூபாய் என்ன நீங்கள் அமௌண்ட் போட்டிருக்கீங்களோ, அதாவது உங்களோட PPF அக்கௌண்ட்டில் என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை அப்படியே வித்ட்ரா பண்ண முடியும். ஆனால் அதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ப்ரீமெச்சூர் க்ளோஷர் அப்படின்னு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு 1% ஆஃப் பெனால்ட்டி ஃபீ மாதிரி அவங்க பண்ணுவாங்க. உங்களோட அமௌண்ட்லேருந்து 1% அவங்க எடுத்துப்பாங்க. எடுத்துட்டு மீதி அமௌண்ட்டை உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. இது எப்படி க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் எனக்கு ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணணும், என்னோட PPF premature closure பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒரு ப்ரீமெச்சூர் க்ளோஷருக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா போதும், மீதி ப்ராசஸ் அவங்க பண்ணிடுவாங்க. பண்ணி உங்களுக்கு அந்த என்ன அமௌண்ட் உங்ககிட்ட இருக்கோ அதில் 1% மைனஸ் பண்ணிட்டு மீதி அமௌண்ட்டை உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டி. அதாவது லோன் ஃபெசிலிட்டினா நீங்கள் உங்கள் அமௌண்ட்டை ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து லோன் எடுத்து அந்த அமௌண்ட்டை எடுக்கிறீங்க. அதாவது சப்போஸ் நீங்கள் வந்து உங்களோட PPF அக்கௌண்ட்லேருந்து நான் எனக்கு லோன் எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த PPF அக்கௌண்ட்லேயே உங்களால் லோன் எடுக்க முடியும். இதுக்கு என்னென்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து லோன் எடுத்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் ஒரு அமௌண்ட்டை எடுத்துட்டீங்க, அந்த அமௌண்ட்டை வந்து எவ்வளோ மாதத்துக்குள்ளே ப்ரீபே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36 மந்த்துக்குள்ளே நீங்கள் ரீபே பண்ண ட்ரை பண்ணணும். ஏன் 36 மந்த்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ். நீங்கள் வந்து ஒரு 7th இயரில் வந்து ஒரு லோன் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் 10th இயருக்குள்ளே, அதாவது 36 மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து ரீபே பண்ணிட்டீங்கன்னா, திருப்பி கட்டிட்டீங்கன்னா அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு 1% வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். அதாவது நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை திருப்பி கட்டும் போது நீங்கள் 1% எக்ஸ்ட்ரா கட்டி தான் நீங்கள் வந்து அதை டெபாசிட் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் 36 மந்த்ஸை வந்துக்குள்ளே நீங்கள் கட்ட முடியல, 36 மந்த்ஸுக்கு மேலே போயிட்டு இருக்கு, உங்களால் ரீபே பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6% இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. அதாவது கொடுத்து அதனால் நீங்கள் 6% இன்ட்ரெஸ்ட் ரேட் நீங்கள் கட்டி தான் நீங்கள் வந்து லோன் அடைக்க முடியும். அதனால் நீங்கள் லோன் சப்போஸ் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 36 மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் கட்டி முடிச்சிட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1% இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட போயிடும். அதனால் முடிஞ்ச அளவு லோன் எடுத்தீங்கன்னா 36 மந்த்ஸ்க்குள்ளே கட்டி முடிச்சிருங்க. இதான் வந்து ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நீங்கள் லோன் எடுத்துட்டீங்க, ஒரு லோன் எடுத்துட்டீங்க, இந்த லோன் வந்து எவ்வளோ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் இந்த லோன் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு ஒரே ஒரு லோன் தான் தருவாங்க. ஒரு ஃபினான்ஷியல் இயருக்குன்னா ஒரே ஒரு டைம் தான் உங்களுக்கு லோன் தருவாங்க. நீங்கள் செகண்ட் டைம் லோன் எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் லோன் என்ன எடுத்திருக்கீங்களோ அந்த லோனை நீங்கள் டெபாசிட்லாம் பண்ணி முடிச்சதுக்கு தான், லோனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் செகண்ட் லோன் தருவாங்க. ஃபர்ஸ்ட் லோன் இருக்கும்போதே செகண்ட் லோன் அவங்களுக்கு தரமாட்டாங்க. அதனால ஃபர்ஸ்ட் லோன் நீங்கள் அடைச்சதுக்கு அப்புறம் தான் உங்களால் செகண்ட் லோன் வந்து அப்ளை பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாமினி. அதாவது இப்போ நீங்கள் ஒரு PPF account open பண்ணுறீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணும் போதே அதில் வந்து நாமினின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த நாமினி வந்து உங்களுக்கு அடுத்தது யாருக்கு இந்த அமௌண்ட் போகணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி அந்த இடத்துல நாமினி பேரை யாருன்னு மென்ஷன் பண்ணிடுங்க. இது எப்போ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் பிரைமரி ஹோல்டர் யார் போடுறாங்களோ அவங்க ஒரு ஆக்சிடென்ட்லேயோ எதுலேயோ அவங்க தவறிட்டாங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து அவங்க நாமினிக்கு போய் சேரும். கவர்மெண்ட் வந்து அந்த அமௌண்ட் என்ன அமௌண்ட் இருக்கோ, நீங்கள் PPFல என்ன அமௌண்ட் போட்டிருக்கீங்களோ அது வந்து நாமினிக்கு எலிஜிபிள், அவங்களுக்கு கவர்மெண்ட் வந்து சரண்டர் பண்ணிடுவாங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் PPF account open பண்ணும்போது உங்கள் நாமினியும் சேர்த்து கண்டிப்பாக டிக்ளேர் பண்ணுங்கள். ஸோ that அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஆனால் கூட அந்த நாமினிக்கு அந்த அமௌண்ட் போய் சேரும். இப்போ பார்க்க போகிறது வந்து மெச்சூரிட்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து PPF open பண்ணிட்டீங்க, 15 இயர்ஸ் ஆயிடுச்சு. 15 இயர்ஸ் ஆகணும்னா அது மெச்சூர்ட் ஆயிரும் அந்த அமௌண்ட்டு. மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் க்ளோஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் க்ளோஸ் பண்ணணும்னா நீங்கள் இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி என்னோட PPF account வந்து மெச்சூர்ட் ஆயிடுச்சு, நீங்கள் எனக்கு க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட் பார்த்துட்டு பிரின்சிபல் அமௌண்ட்டோட அன்னைக்கு உள்ள இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோன்னு அதில் ஆல்ரெடி இருக்கும். அந்த அமௌண்ட்டையும் அந்த இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட்டையும் சேர்த்து உங்களுக்கு கேஷாக கொடுக்கலாம். இல்லை உங்கள் அக்கௌண்ட்டில் டைரெக்டாக டெபாசிட்டும் அவங்களால பண்ண முடியும். டெபாசிட்டும் பண்ணிடுவாங்க. உங்களால் மெச்சூரிட்டி அமௌண்ட்டை இப்படி க்ளோஸ் பண்ணி எடுக்க முடியும். எனக்கு நீங்கள் க்ளோஸ் பண்ண வேணாம், எனக்கு மெச்சூரிட்டி ஆகிடுச்சு, 15 இயர்ஸ் ஆகிடுச்சு, ஆனால் எனக்கு க்ளோஸ் பண்ண வேண்டாம், எனக்கு இன்னும் எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம் நான் நினைக்கிறேன், எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த PPF உங்களால் எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியும். எக்ஸ்டென்ஷன் பண்ணணும்னா 1 or 2 இயர்ஸ்க்கு எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியாது. நீங்கள் எக்ஸ்டென்ஷன் போயிட்டீங்கனாலே ஒரு 5 இயர்ஸுக்கு மினிமம் ஆஃப் 5 இயர்ஸ் தான் எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியும். அதாவது இப்போ நீங்கள் 15th year போகிறீங்க, நீங்கள் மெச்சூர்ட் ஆகிடுச்சு, எனக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்க 20 மெச்சூரிட்டி டேட் வந்து 20 இயர்ஸ் மாற்றிடுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்க 20 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் உங்களால் அதை எடுக்க வித்ட்ரா பண்ண முடியும். அதனால் 20 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நீங்கள் போட்டிருக்கீங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு அந்த 5 இயர்ஸ்க்கும் அவங்க இன்ட்ரெஸ்ட் போட்டு இந்த 20 இயர்ஸ்க்கும் உங்களுக்கு தரும்போது இன்னும் நிறைய அமௌண்ட் உங்கள் கையில் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்டென்ஷன் பீரியடில் அந்த 5 இயர்ஸில் நீங்கள் டெபாசிட் பண்ணணுமா வேணாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணணும் அப்படிங்கிறது மேண்டிட்ரி கிடையாது, அதாவது கட்டாயம் கிடையாது. நீங்கள் 500 ரூபா, அதாவது மினிமம் அமௌண்ட் 500 ரூபான்னு சொன்னேன் நான் ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருந்தேன். இயர்லிக்கு மினிமம் அமௌண்ட் 500 ரூபா, இல்லைனா 50 ரூபா பெனால்ட்டி போட்டு நீங்கள் அந்த 500 ப்ளஸ் 50 550 கட்டணும்னு. ஆனால் இந்த எக்ஸ்டென்ஷன் பீரியடுக்கு நீங்கள் 500 ரூபா கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படியே வச்சிருக்கலாம். நீங்கள் அமௌண்ட் எந்த அமௌண்ட்டுமே போடாமையே அந்த 20 வருஷத்துக்கு அதை ஆக்டிவாக வச்சிருக்கலாம். அதனால அது உங்களுக்கு பெனால்ட்டியும் கிடையாது. அதனால அந்த 20 வருஷம் முடியும் போது நீங்கள் 15 வருஷம் என்ன போட்டீங்களோ அதே அமௌண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்டோட ஜாஸ்தி தான் நீங்கள் வரும்போது வருமே தவிர கம்மியாக வராது. நீங்கள் 20 வருஷம் முடியுமே எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். திருப்பி உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணணும்னாலும் இன்னும் ஒரு 5 வருஷமாக தான் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, 25 வருஷமாக ஆகும். அதனால 5-5 வருஷமாக தான் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். 1 or 2 இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. இந்த PPF account அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லலாம். இது ஒரு நல்ல லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. நீங்கள் ஏன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 15 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அமௌண்ட் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரியே டபுள் the ரேட்டுக்கு, ஈக்குவல் டு டபுள் the ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு லாங் டேர்முக்கு. இதை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிற்காலத்தில், அதாவது ஒரு 15 இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட்டு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் நிறைய விஷயத்தில் யூஸ் பண்ண முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை உங்களோட பசங்களோட கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் நடத்த போகிறீங்க, புதுசாக ஒரு 15 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அது வந்து ஒரு லம்ப் அமௌண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ that இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் உங்கள் கூட நிறைய இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு. Thank you for வாட்சிங்.